Welcome back serial lovers. January மூணுக்கான spoiler prediction தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சௌந்தர பாண்டி கோயிலுக்கு வந்துடுறாங்க. இசக்கியை போட்டு தள்ளறதுக்காக ஒரு சூப்பரான மாறு வேஷத்துல வர்றாரு. அதை பத்தி இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். ஒரு வழியே கடை வெட்டுறதுக்கு எல்லாரும் கிளம்பிடுறாங்க. எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போயிடுறாங்க. யார் யாரா நம்ம சண்முகத்தோட குடும்பம், அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி, பாக்கியம் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனா சௌந்தர பாண்டியா அவங்க அக்கா ரெண்டு பேர் மட்டும் வரல. இவங்க ரெண்டு பேரும் வேற பிளானை தான் போட்டிருக்காங்களே. அந்த பிளானை வேற எக்ஸிக்யூட் பண்ணும்ல, அதுக்காக அவங்க வரல. ஆக்சுவலா அவங்க இவங்க வர்றதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிடுறாங்க. சௌந்தர பாண்டி கூடவே அவங்க அக்காவும் வந்திருக்காங்க. ஆனா சௌந்தர பாண்டி அடையாளமே தெரியாத அளவுக்கு மேக்கப் பண்ணிருக்காங்க. தலையில முண்டாசு, தாடி, வேஷ்டி சட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. இது எல்லாத்த விட ஹைலைட்டே அவங்க அக்கா பாண்டியம்மா தாங்க. பாண்டியம்மா பார்த்தா ஒரு கொண்டையை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு மேக்கப்பும் கூட இல்லாம பழைய ஒரு சேலையை கட்டிட்டு ஒரு பைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவங்க எல்லாரும் சமையல்காரங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்க. சனி அண்ணனும் வந்திருக்காங்க. கூடவே இந்த கொலையை ஒத்துக்கிறதுக்காக ஒருத்தர் சொன்னாருங்களா, அவரும் வந்திருக்காரு. அக்கா நான் சொன்னபடியே நடிக்கணும்க்கா, நடிக்காம விட்டுறாத, இது ரொம்ப முக்கியம், இல்லைன்னா நம்ம மாட்டிக்குவோம்க்கா அப்படின்னு சௌந்தரபாண்டி சொல்றாரு. இல்ல எங்கிட்ட நடிப்பை பத்தி சொல்றியால, நான் எப்படி நடிப்பேன்னு உனக்கு தெரியாதல? ஆமாக்கா நீ சொல்றதும் கரெக்டு தான், நீ அருமையான நடிப்ப, அதை சொல்லவே வேண்டிய அவசியம் இல்ல. இல்ல சனியா, ஆமா அந்த அருவாள் எங்கள இருக்கியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருவாளை எடுக்க சொல்றாங்க. இந்த கூட வந்திருக்காரு பாத்தீங்களா இன்னொரு ஆளு, அவருதான் இவரு போட்டு தள்ளின பின்னாடி அதை பண்ணதை நான் தானே ஒத்துக்கிறேன்னு சொன்னார்ல, அவரு வந்து நிறைய கரண்டிலாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. துணியை சுத்தி கொண்டு வந்திருக்காரு. அந்த கரண்டிக்கு நடுவுல அந்த அருவாளை வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த அருவாளை எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி பாக்குறாரு சௌந்தரபாண்டி. அருவாள் கிட்ட பேசிட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. என்ன அருவாளு, அவசரப்படாத, பக்கத்துலதான் அந்த இசக்கி இருக்கிறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சௌந்தரபாண்டி இருக்கார்ல, அதுக்கும் ஆப்போசிட்ல இவங்க ஒரு சின்ன ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு பின்னாடி நின்னுதான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஆப்போசிட்ல சண்முகத்தோட குடும்பம் உட்காந்துருக்காங்களா, அது எல்லாமே நல்லாவே இவங்களுக்கு தெரியும். கீழே உட்காந்து ஜாமானம் எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இசக்கி, கனி, வீரா, பாக்கியம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்பதாங்க சண்முகம் வராரு. என்னத்த எங்க உங்க வீட்டு பெருச்சாலி, உன் வீட்டுக்காரு, அப்புறம் அந்த மண்டோதரி, அதான் உன் புருஷனோட அக்கா மண்டோதரி குண்டம்மா, அந்த பெரியாத்தா மாரியாத்தா, நீ போகும்போது எங்க போறாங்களா கேட்கலையா அப்படின்னு சண்முகம் கேக்குறாரு. இது எல்லாத்தையும் பாண்டியம்மா சௌந்தர பாண்டி ரெண்டு பேருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம கடுப்புல இருக்காங்க அவர் பேசுறத பாத்துட்டு. சொல்லத்த அவங்க ஒண்ணும் சொல்லலையா, நீ வேற அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வருவேன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன், நீ வேற அவங்கள கூட்டிட்டு வந்து ஏன் உசுறு எடுப்பியோன்னு பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சண்முகம் சொல்லும் போதே, உசுரை வாங்கத்தான்ல நான் வந்திருக்கேன், உன் உசுறு இல்ல உன் தங்கச்சி உசுர அப்படின்னு சௌந்தர பாண்டி சொல்லிட்டு இருக்காரு. இதுல வேற வைகுண்டமும் அவருக்கு பங்குக்கு அவரும் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாக்கியம், ஐயே ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்பதான் அவங்க தொல்லையே இல்லாம சந்தோஷமா இருக்கேன், நான் இருக்கேன், நீங்க என்னடானா அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாக்கியம் சொல்றதை கேட்டோடனே சௌந்தரபாண்டி அடப்பாவி என் மேல இவ்வளவு கோவத்தோட வன்மத்தோட இருக்கியாடி அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. பாண்டியம்மா வேணும்டா உனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு பாக்கியம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த சமயத்துல போய் அவங்கள பத்தி ஞாபகப்படுத்திக்கிட்டு மருந்து குடிக்கிற போது குரங்க பத்தி நினைச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே அட்டி பாவி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. சௌந்தரபாண்டி இசக்கிய போட்டு தள்ளுறாரா இல்ல போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடியே சௌந்தரபாண்டி மாட்டிக்கிறாரா இல்ல வேற யாராச்சும் மாட்டிக்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே வரக்கூடிய எபிசோடுல தான் நம்ம பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.